அன்பின் வீட்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு கறிக்கு வாசனை தரக்கூடிய இறைச்சி சரக்கு தூள் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் பாருங்கள். தேவையான பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனை மெல்லிய சூட்டில் வறுங்கள். கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பெரிய பொருட்களை முதலில் போட்டு வருங்கள். அப்போ தான் கருகாமல் இருக்கும். அன்னாசிப்பூ.
இந்த பவுடரை இறைச்சி, இறால், கனவை போன்ற கறிகளுக்கு பயன்படுத்தலாம். மரக்கறிகளில் உருளைக்கிழங்கு, சோயா மீட் ரோல் அதுகளுக்கு போட்டால் இன்னும் சுவையை கூட்டும். அதோட நீங்கள் ஜாதிக்காய் பூ சேர்த்துக்கொள்ளலாம். கொஞ்சம் கூடுதலாக அரைச்சி போட்டு சிறு சிறு போத்தலில் போட்டு பாவிக்க அதன் வாசம் மணமும் போகாமல் அப்படியே இருக்கும். சோம்பையும் சேர்த்து வறுத்துக்கொள்ளுங்கள். சோம்போடு சேர்த்து கருவேப்பமிலை, ரம்பை, பிரியாணி இலை இவைகளையும் சேர்த்து மெல்லிய சூட்டில் வறுத்துக்கொள்ளுங்கள். வறுத்ததை நன்றாக ஆற விட்டு கிரைண்டரை போட்டு நல்ல மாமாதி அரைச்சி கொள்ளுங்கள். அரைத்ததை ஆறின பிறகு போத்தலில் அடைத்து, காற்று புகாத போத்தலில் அடைத்து நீண்ட நாட்கள் பாவிக்கலாம். இதை கறி இறக்கும் தருவாயில் போட்டு கிளறி மூடி இறக்கினால் நல்ல வாசமும் சுவையும் நிறைஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம்.